கல்வித்துறையில் நடந்த ஒரு விஷயம் பெரிய பேசும் பொருளாகவும் சர்ச்சையாகவும் வன்முறையாகவும் வெடிச்சிருக்கு. அப்படி என்னதான் நடந்துச்சு பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில்? டீட்டெயில்டாக பார்க்கலாம். Hi guys, welcome back to my YouTube channel. நான் உங்கள் ஸ்டீஃபன், இது SteefansSphere. ரீசெண்ட் டேஸாக ஒரு ஆடியோ ஒன்று வைரல் ஆச்சுங்க. அதில் ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு மாணவி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தனக்கு தன்னோட ப்ரொஃபஸர்ஸ் செக்ஷுவல் ரீதியாக ரொம்ப ஹராஸ்மெண்ட் கொடுக்கறதாகவும், தன்னுடைய நியூட் ஃபோட்டோஸ் கேட்குறதாகவும், அது தவறும் பட்சத்தில் தன்னோட இன்டர்னல் மார்க்ஸில் கை வைக்கிறதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. இது பெரிய சர்ச்சையை கிளப்பிச்சு, பெரிய வன்முறையை கிளப்பிச்சு மாணவர்கள் மத்தியில். 24 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. இதெல்லாம் என்னன்றதை இப்போ பார்க்கலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஆக்சுவலாக இது எங்கே நடந்துச்சுன்னா, Pondicherry University காரைக்கால் கேம்பஸ். அங்கே படிக்கிற மாணவர்களுக்கு தொடர்ந்து அங்கே இருக்கிற ஃபேக்கல்ட்டிஸ் வந்து செக்ஷுவல் ரீதியாக ஹராஸ்மெண்ட் கொடுக்கறதா வந்து ஒரு ஆடியோ ஃபைல்ஸ் ரிலீஸ் ஆச்சு. இது சம்மந்தமாக மாணவர்கள் வந்து மேனேஜ்மெண்ட்டை போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து பழைய ஆடியோ, இது வந்து இப்போதைக்கு நடந்தது இல்லை, முன்னாடியே நடந்தது தான் இது. இதுக்கு வந்து நம்ம டீம் வந்து அங்கே போயிட்டு விசாரித்து இதுக்கான எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாத பட்சத்தில் இதை க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸோ இதை வந்து இப்படி விட்டுருங்க, இது வந்து பெருசாக்க தேவையில்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் மாணவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து இப்போ நடந்தது, இதுக்கான ப்ரூஃப்ஸ் எங்கள்கிட்ட இருக்கு, ஸோ இது சம்மந்தப்பட்டு இது ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மேனேஜ்மெண்ட் சார்பாக வந்து எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலன்னு சொல்லப்படுது. ஸோ மாணவர்கள்லாம் என்ன சேர்ந்து போராட்டம் பண்ணியிருக்காங்கன்னா, அக்டோபர் 9, 2025 காலையில் அட்மின் பிளாக் முன்னாடி உட்காந்து எல்லா மாணவர்களும் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்க வச்ச கோரிக்கையெல்லாம் என்னன்னா, அந்த ஆடியோ ஃபைலில் குறிப்பிட்ட 2 ப்ரொஃபஸர்ஸ், ஒருத்தவர் பேர் வந்து மாதவையா, ஒருத்தவங்க பேர் வந்து பிரவீன், இவங்கள உடனேயே சஸ்பெண்ட் பண்ணணும், துறை ரீதியான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் போராட்டம் பற்றியும், அண்ட் then வந்து ஐசிசி இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி, அது வந்து இந்த யூனிவர்சிட்டியில் சரிவர செயல்படலை, ஈவன் ஸ்டூடெண்ட்ஸை ரெப்ரசன்டேட்டிவ் பண்ணுறதுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கூட இல்லை, அவங்களுடைய குறைகளை கேட்கறதுக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கூட இல்லைன்ற மாதிரி ஒரு பிரச்சனையும் சொல்லி போராட்டம் பண்ணியிருக்காங்க. மூணாவது பாயிண்ட் என்னன்னா, UGC posh act 13, இது வந்து என்னன்னா இந்த ஆக்ட் என்ன சொல்ல வருதுன்னா, லைக் படிக்கிற இடத்துலையோ ஒர்க் பண்ணுற இடத்துலையோ பெண்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் செக்ஷுவல் ரீதியாக ஹராஸ்மெண்ட் நடந்துச்சுன்னா இந்த ஆக்டில் கேஸ் ஃபைல் பண்ணணும், துறை ரீதியாக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஆக்ட் வந்து தெளிவாக சொல்லுது. ஸோ இந்த ஆக்ட் மூலிமா அவங்க மேலே ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் போராட்டம் பண்ணாங்க 9ஆம் தேதி அக்டோபர் மாதம். ஆனால் இதுக்கு வந்து வைஸ் சான்சலரோ இல்லை மேனேஜ்மெண்ட்டோ சார்போ எந்த ஒரு பதிலும் தெரிவிச்சதா வந்து மாணவர்கள் சைட்லேருந்து சொல்லப்படுது. இதுக்கு அப்புறமேட்டா போராட்டம் வந்து பெரிய லெவலில் மாறுச்சு. போலீஸார் வரவழைக்கப்பட்டாங்க. அப்போது வந்து இப்போ மாணவர்களோட போராட்டத்தை கலைக்கிற பட்சத்தில் போலீஸாருக்கும் மாணவர்களுக்கும் நடுவே வந்து கை கலப்பு, வாக்குவாதம், தள்ளுமுள்ளு போன்ற சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதில் ஒரு சில மாணவர்கள், ஒரு 6 மாணவிகள் உட்பட 24 பேர் மொத்தமாக கைது செய்யப்பட்டாங்க. அதில் மாணவர்கள் சொல்கிறது என்னன்னா, எங்களுக்கு ரொம்ப நேரமாக அவங்க வந்து எங்களை வந்து வண்டியிலே அடைச்சி வச்சுருந்தாங்க, எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கல, ரெண்டாவது எங்களுடைய இயற்கை உபாதைகளை கழிக்கிறதுக்கு கூட அவங்க எங்களை அலோவ் பண்ணலை, அப்படி நாங்கள் என்ன தப்பு பண்ணோம், எங்களோட போராட்டத்துக்கு எங்களுடைய கோரிக்கைகளையும் எங்களுடைய உரிமைகளுக்காக தான் நாங்கள் போராடுறோம், நாங்கள் அதை தவிர்த்து என்ன தப்பு பண்ணோன்ற மாதிரி தான் மாணவர்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. இது சம்மந்தமாக அது இல்லாமல் வந்து போலீஸ் வந்து லத்தி சார்ஜ் பண்ணியிருக்காங்க, மாணவர்களுடைய சட்டையை பிடிச்சி இழுத்துருக்காங்க, லத்தி சார்ஜ் பண்ணியிருக்காங்க, எட்டி வச்சதாக சொல்லப்படுது. அண்ட் then வந்து மாணவிகளை தவிர்த்து மீதி மாணவர்களை வந்து லாக்அப்பில் வச்சதாகவும் ரொம்ப நேரமாகவும் கூறப்படுது. இதுக்கு அந்த டைமில் அந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து டைரக்டாகவே போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு போலீஸார்கிட்ட கடுமையாக வாக்குவாதம் பண்ணி ஒரு ஆடியோ வீடியோ பார்த்துருந்தோம் நம்ம. அதுவும் இன்டர்நெட்டில் பெரிய வைரல் ஆச்சு சோஷியல் மீடியாவில். அதில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அவங்க எம்எல்ஏ சார் அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இவங்கெல்லாம் படிக்கிற பசங்க தானே, இவங்க வந்து குற்றவாளிகள் இல்லையே, குற்றவாளிகளை நீங்கள் இந்த மாதிரி பண்ண மாட்டீங்களே என்ற மாதிரி ஒரு டோனில் அவங்க பேசியிருந்தாங்க. அந்த வீடியோவும் யூடியூப்பில் இருக்குது, சோஷியல் மீடியாஸில் இருக்குது, நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறமேட்டா தான் அந்த மாணவர்கள்லாம் விடுவிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ இப்போது அதுக்கு கரண்ட்டாக அந்த மாணவர்கள் என்ன சொல்ல வராங்கன்னா, உடனே அந்த ஆசிரியர்கள் மீது வந்து உடனே ஆக்ஷன் எடுக்கணும். அண்ட் then வந்து இந்த ஐசிசி வந்து மறுபடியும் வந்து கரெக்டான ஸ்ட்ரக்சரில் கொண்டு போகணும். அந்த ஸ்டாஃப்ஸை உடனே வந்து அந்த ஸ்டாஃப்ஸை உடனே வந்து லைக் டெர்மினேட் பண்ணணும், இல்லைன்னா சஸ்பெண்ட் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் இந்த UGC post act 13 படியும் அவங்க மேலே வந்து கேஸ் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து NSUI and then வந்து SFI போன்ற மாணவர் அமைப்புகள் வந்து அவங்களுக்கு வந்து மாணவர்கள் கூட நின்று அவங்களும் சேர்ந்து போராடுறாங்க. ஸோ இது வந்து பாண்டிச்சேரியில் பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்கு இப்போது கரண்ட் டேஸில். இந்த கேஸ் வந்து இப்போதைக்கு விசாரணை அடிப்படையில் இருக்குது. இதுக்கு நீதிமன்றமும் விசாரணை குழுவும் தலையிட்டு ஒரு நல்ல ஒரு தீர்வு காண வேணுன்றது தான் வந்து எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்குது. பட் இங்கே நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, பெண்களுக்கு நிறைய இடத்துல அநீதிகள் இழைக்கப்பட்டு தான் இருக்குது. அது என்னைக்கு மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. பட் எங்கே பெண்களுக்கு அநீதி நடந்தாலும் நீதிமன்றம் உடனே தலையிட்டு அதுக்கான ஒரு வழிமுறையை நடத்தணுன்றது தான் நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. இதுக்கான கேஸில் நீதிமன்றம் என்ன சொல்ல போகுதுன்றதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். இப்போதைக்கு இருக்கிற கரண்ட் டீட்டெயில்ஸை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இன்கேஸ் இந்த வீடியோஸில் நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்ததுன்னா எங்களுக்கு தாராளமாக நீங்கள் என்னோடய கமெண்ட்டில் தெரிவிங்க. இன்கேஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோட சேனலை, அண்ட் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. அண்ட் then இந்த வீடியோவுக்கான அடுத்த சட்ட ரீதியாக என்ன அப்டேட்ஸ் வருதுன்றதையும் நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். அதுவரை உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் Stephen. See you guys. Bye.